இப்ப அதிமுக கூட அந்த கொள்கை ரீதியா நம்ம முன்ன உடன்படிக்கை வரல. அண்ணன் இன்னைக்குதான் அதுல மாற்று மொழியை சார்ந்த தலைவர் இருந்தாங்க. இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி வந்து தமிழரா இருக்காரு. என்ன பண்ணாதான் இந்த கட்சியில காப்பாற்ற முடியும். நாலு சீட்டு அஞ்சு சீட்டு வந்தாதான். நீங்க வச்சு நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நீங்க நீங்க மட்டும் வாழ்ந்துட்டு போங்களே தவிர.
இந்த மாதிரி ஆள் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி தான் அண்ணன் சீமானும் தூக்குறாரு. அப்போ இந்த தூக்கப்பட்ட ஆட்கள், சீட்டு கொடுக்காத ஆட்கள், இவங்களை எல்லாம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வெற்றிக்குமரன் வந்து போய் போய் சந்திக்கிறாரு. வெற்றிக்குமரன், இனியவள் ரஜினி, புகழேந்தி மாறன், அதுக்கப்புறம் அந்த கரு பிரபாகரன் போன்றவர்கள் கட்சியை வளர்க்குறதுக்காக இல்லைங்க, அந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசூல் வேட்டையை வந்து நடத்தியிருக்காங்க. கட்சி பேரை வச்சுட்டு வசூல் வேட்டை நடத்துறது. ஏன்னா sanjeevinathan ஓப்பனாக சொல்லிட்டாரு, நான் வந்து இந்த மாதிரி வசூல் வேட்டை நடத்தணும்ல, என் பொண்டாட்டியை போட்டால் நான் ஏதாவது சம்பாரிச்சுக்குவேன், ஏன்னா வேட்பாளரை போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சு நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் புருஷன் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க ஆளுகள்கிட்ட பணம் வசூல் பண்ணலாம், கட்சிக்காரன்ட்ட அதை வசூல் பண்ணி நம்ம நல்லா திங்கலாம் அப்படிங்கிறது தான் இவங்களோட எண்ணம். அதனால தான் நாம் தமிழர் கட்சியில் இருந்திருக்காங்க. அதனால தான் அண்ணன் சீமான் தூக்கி எறிஞ்சிருக்காரு. அது பொறுக்க முடியாமல் தான் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சீமான் மடமாட்டுறாரு. சீமான் வந்து சுயநலமாக இருக்கார். சீமான் வீடு வந்து ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு வந்து ரெண்டரை லட்ச ரூபா வீட்டில் வந்து இருக்கிறாரு. சீமான் யாரையும் வந்து வளர விட மாட்டாங்க.
அனைவருக்கும் மாட்டாரு.
அடுத்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளர் இருந்த கரு பிரபாகரன் வந்து நாம் தமிழர் கட்சி விட்டு வெளியே போயிருக்காரு. அவர் அடுக்கடுக்காக பல குற்றச்சாட்டுகள் வந்து வச்சிருக்காரு. அவர் வந்து நம்ம கூட்டணி வச்சாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது இப்போ திமுக, காங்கிரஸ், பாஜக கூட நம்ம கூட்டணி வைக்க முடியாது, ஆனால் எடப்பாடி தலைமையிலான அதிமுக நம்ம கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. இத்தனை வருஷமாக என்னோட உழைப்பு வந்து சீமான் அவர்கள் வந்து தன் க தனக்காக வந்து பயன்படுத்திக்கிட்டாரு. நாங்கள் வந்து நிறையா காசு கொடுத்தோம், அதை வச்சுட்டு சீமான் அவர்கள் வந்து ரெண்டரை லட்ச ரூபா வாடகை வீட்டில் வந்து இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னவர் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் வந்து எனக்கு சீட் சீமான் கொடுக்கல, வித்யா வீரப்பனாருக்கு வந்து கொடுத்துட்டாங்க, யார்கிட்டையும் கேட்காம கட்சிக்காக உழைச்சவங்களுக்கு வந்து கொடுக்காம நேற்று வந்து வித்யா வீரப்பனாருக்கு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்னும் பல விஷயங்கள் வந்து அவர் அடுக்கிட்டு இருக்காரு. சீமானன் திடீர் திடீர்னு கட்சியில் உழைச்சவங்களெல்லாம் கட்சியை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாரு, வெற்றிக்குமரன்லேருந்து ஆரம்பிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இவர் இப்படி பேசுறதுக்கு காரணம் என்ன? இவர் வந்து யாரோட பின்னணியில் இருந்துட்டு இப்படி பேசுகிறாரு? ஏன்னா தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறிட்டே இருக்காங்க. அப்போ இது வந்து எதனால இது நடக்குது அப்படிங்கிற அந்த ஒரு பின்னணி வந்து தெரிஞ்சாதான் நம்மளால் என்ன அடுத்த கட்டத்துக்கு வந்து போக முடியும். அப்போ அது குறித்து தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். மெயின் ஆக்சுவலாக நம்ம விசாரித்தோம், ஃபோன் பண்ணி கேட்டோம். இந்த மாதிரி வந்து கிருஷ்ணகிரி நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு பொறுப்பாளர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டோம். ஆனால் என்னன்னா திடீர்னு வந்து இவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது, தம்பி அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாலியல் வழக்கில் அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து சிவராமன் அப்படிங்கிற ஒரு பிடி சார் வந்து தொல்லை கொடுத்தாரு பார்த்தீங்களா, அந்த கேங்கோடு வரக்கூடிய ஒரு நபர் தான் இவர் கரு பிரபாகரன். இவரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாம் ஃப்ரெண்டு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள் தான். இவர் கட்சிக்காக எதுவுமே பெருசாக உழைச்சதில்ல, பதிவு வருஷமாக கட்சியில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி காமிச்சுக்கிட்டு சும்மா வெத்து வெட்டாக வந்து இருக்கார். அந்த கிருஷ்ணகிரியில் வந்து கட்சியை வந்து வளர்க்காம ரொம்ப நாள் இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்தா தம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால என்ன பண்ணியிருக்காரு அண்ணன் சீமான் அவர்களை வந்து நீ என்ன கட்சியை வந்து வள அப்படின்னு சொல்லி நிறையா டைம் வார்ன் பண்ணி இருக்காங்க. அப்பயும் வந்து ஒன்றும் வேலைக்காகலை. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் வந்து இவர் சீட்டு கேட்டிருக்காருங்க. இதான் வந்து சப்ஜெக்ட்டு. நம்ம அதனால தான் டேரெக்டாக சப்ஜெக்ட்டுக்குள்ளே போயிடுறது.
சீட்டை வந்து கேட்டிருக்காரு. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சீட்டு வந்து கொடுக்கல. இந்த மாதிரி நீ கட்சியை வந்து வளர்க்குற மாதிரி எந்த வேலையுமே செய்யலை, நீ வந்து சும்மா ஏதோ தானம் சொல்லி இருந்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இவர் கொடுக்கல. அதுக்கப்புறம் இவர் பரிந்துரைச்சு பரிந்துரைச்சிருக்காரு, இவங்களுக்கு கொடுங்க அவங்களுக்கு கொடுங்கன்னு. அவங்களுக்கு வந்து சீட்டு கொடுக்கலாம் மக்களே. அதுக்கப்புறம் வித்யா வீரப்பனாருக்கு வந்து கொடுத்தாருல, இதுதான் வந்து பிரச்சனை. எனக்கு சீட்டு கொடுக்காம எதுக்கு வித்யா வீரப்பனாருக்கு வந்து சீட்டு கொடுத்தீங்க? நான் இங்கே வந்து பதிமூணு வருஷம் உழைக்கிறேன், எனக்கே சீட்டு கொடுக்க, இதாங்க பிரச்சனை. அதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து அடுத்த கட்டம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது தான் இப்போ வந்து நம்ம வெற்றிக்குமரன் இருக்கார்ல, அவர் போய் வந்து இப்போ எல்லாம் சந்திக்கிறாரு. இந்த மாதிரி வந்து இந்த வெற்றிக்குமரன் இனியவள் ரஜினி பேரே சொல்லிடலாம், ஏன்னா அவங்க தான் ஒரு டீம். வெற்றிக்குமரன், இனியவள் ரஜினி, புகழேந்தி இவங்கெல்லாம் வந்து ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணுறாங்க. இவங்க யாருக்கு ஆதரவாக செயல்படுறாங்கன்னா அதிமுக ஆதரவு வந்து செயல்படுறாங்க. அதிமுக அதிமுகவில் வந்து இவங்க போய் சேர்ந்துட்டாங்க. அது என்ன இப்போ வெளியே தெரியாது, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து வெளியே தெரியும். இவங்க போய் சேர்ந்துட்டாங்க. அவங்களோட அசைன்மெண்ட் என்னென்னா, நாம் தமிழர் கட்சியை வந்து இருக்க பழைய பொறுப்பாளர் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு அதிருப்தியில் சீட்டு கொடுக்கல, ஏதாவது வேலை செய்யலை அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து ஓரங்கட்டியிருப்பார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆட்களாக வந்து பிடிச்சி அதை கொண்டு வந்து நாம் தமிழ் இது அதிமுக வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறதான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட அஜெண்டா. அதில் இனியவள் ரஜினி தான் மெயின் மெயினான ஒரு ரோல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து வெற்றிக்குமரன், புகழேந்தி, தனஞ்சயன் அப்படிங்கிற ஒரு குரூப் வந்து இருக்குது. இவங்க தான் வந்து வேலை செய்கிறாங்க. அவங்க தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவர்கிட்ட போய் சொல்லி இந்த மாதிரி வந்து நீங்கள் பேட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி ப்ரெஸ் கிளப்பில் வச்சு பேட்டி கொடுக்க சொல்கிறாங்க. ஏன்னா நார்மலாக வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் கிளப்பில் வச்சு பணம் கட்டி பேட்டி கொடுக்குறதுங்கிறது அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அது இருபத்தையாயிரத்துக்கு மேலே பணம் கட்டணும் அப்படிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், எல்லா பின்னணியில் வந்து வெற்றிக்குமரன் தான் இருக்காருன்னு. ஏன்னா இதே பின்னணியில் தான் வந்து திருச்சியில் சேர்ந்த வழக்கறிஞர் பிரபு வெற்றிக்குமரன் அந்த இதிலே இருக்கார். வெற்றிக்குமரன் இவர் பிரபு வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு, பக்கத்துலேயே வந்து வழக்கு இவர் இருக்கார், வெற்றிக்குமரன் இருக்கார். அப்போ இதுங்க எல்லாமே இப்படி தான் வந்து செட் பண்ணிட்டு இருக்காங்க. அதிலே வந்து இந்த கருப்பிரபாகரன் வந்து அண்ணன் மேலே வச்ச குற்றச்சாட்டு பார்த்தீங்களா, ஏதாவது ஒன்று சரியாக இருக்கான்னு பாருங்கள். இவர் அந்த இதுலேயே சொல்கிறாரு, தனிச்சு நின்னா சீமான் அவர்கள் ஜெயிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. அவர் வந்து அதிமுக கூட்டணி வைக்க வேண்டியதானே, கூட்டணி வச்சாதான் நாலஞ்சு சீட்டாக ஜெயிக்க முடியும், அப்படி தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் விட்டுறாரு. அவர் சொன்ன வார்த்தையை வந்து சொல்கிறேன் பாருங்கள், திமுக பாஜக கூட கூட்டணி வைக்க முடியாது, அதிமுக கூட்டணி வைக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பிறமொழியால் வந்து தலைமையில் இருந்தாங்க, இப்போ தமிழர் எடப்பாடி இருக்கார், அவருடன் கூட்டணி வைக்கலாம். கூட்டணி வைத்தாதான் நம்ம நாலஞ்சு சீட்டு வந்து வர முடியும், இல்லாவிட்டால் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் ஆளை போட்டு மாற்றி மாற்றி சீமான் அவர்கள் மட்டும் வந்து வளருவார். தனிச்சு நின்னா வெல்ல வாய்ப்பே இல்லை. ஐம்பது வருடம் ஆனாலும் நாத்தாக்கா தனிச்சு நின்று வெல்ல முடியாது, அது அவருக்கே தெரியும். பார்த்தீங்களா, தனிச்சு நின்னா நாம் தமிழர் கட்சி வந்து வெல்லையே முடியாது. நம்ம அதிமுகட்ட போய் அடமானம் வச்சிடணும் நாம் தமிழர் கட்சியை, சரிங்களா? நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட போய் இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி அடமானம் வச்சாதான் நாம் தமிழர் கட்சி வளரும் அப்படிங்கிறது தான் இவருடைய உரை. என்ன, அதாவது கூட்டணி வச்சாதான் வெற்றி பெறுவோம் என்று அறிந்தும் சீமான் சுயநலத்துக்காக தனித்து போட்டியிடுகிறார் அப்படிங்கிற இந்த ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாரு. இதே குற்றச்சாட்டை யார் வச்சா அப்படின்னா sanjeevinathan அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் வச்சாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிவகங்கையில் வந்து எனக்கு சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நீ வந்து கட்சிக்கு ஒழுங்காக வேலை செய்யல, அதனால கொடுக்க முடியாதுன்னு இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் பொண்டாட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொண்டாட்டி கொடுக்க முடியாது அப்படிங்கும்போது தான் இந்த பிரச்சனையை வந்து ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா எழிலரசியை கொண்டு போய் போடுறாருல, அங்கே அப்போ தான் வந்து என்ன ஆகுது, நான் இவருக்கு சஞ்சீவநாதனுக்கு நம்ம வந்து பணம் சம்பாதிக்க முடியாது, சீமான் அவர் வந்து இப்படி நம்மளை போடாமல் நம்ம பொண்டாட்டியும் போடாமல் இல்லை நம்ம சொல்கிற வேட்பாளரையும் போடாமல் இன்னொரு ஆளை போட்டாரே அப்படிங்கிறனால தான் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே வந்து வெற்றிக்குமரனோட ஜாயிண்ட் அடித்து அதுக்கப்புறம் அவர் பொது உடைமை நாம் தமிழர் அவர் கட்சியை ஆரம்பித்து அவர் நேரம் எங்கே போயிட்டார், எடப்பாடிட்டே போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கே வந்து ஆதரவு கொடுத்துட்டாரு. இப்போ அந்த மாதிரி ஒரு குரூப்பு தான் என்னென்னா இவங்க எல்லாம் சுற்றிட்டு இருக்காங்க. அதாவது நாம் தமிழர் கட்சியில் வந்து பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியில் வேலை செய்யலை, இவங்க இருந்தால் கட்சி வளராது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு அண்ணன் ஓரம் கட்டுவார் பார்த்தீங்களா. அந்த மாதிரி குரூப்பெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கட்சியோட வளர்ச்சிக்கு உதவானாலும் கட்சி என்ன பண்ணுறதுன்னா புட் டவுன் பண்ணுறது, போட்டு அமுக்கிறது, இன்னும் அடுத்தவனை வந்து சேர்க்க புதுசு புதுசு ஆளை சேர்க்காம கட்டமைப்பே இல்லாமல் அந்த ஒருங்கிணைப்பாளர் பொறுப்புலேயே இருந்துட்டு எந்த வேலையும் செய்யாமல் இருக்காங்க இல்லையா. அதனால ஆளை மாற்றும் போது இவங்க என்ன ஆகுது அப்படின்னா இப்போ இவங்க எல்லாம் ஒரு டீமாக மாற்றி அந்த டீமெல்லாம் வந்து எடப்பாடியோட இதில் போய் லிங்கில் போய் அது வெற்றிக்குமரன் இனியவள் ரஜினியோட லிங்கில் போயிட்டு இந்த வேலையாக நடக்குது அப்படிங்கிறது அவங்க கொடுக்குற ப்ரெஸ் மீட்லேயே தெரியுது. அதான் இவர் வந்து சொல்கிறாரு, கட்சி ஆரம்பிக்கும் போது உள்ள பொறுப்பாளர் வந்து தற்போது இல்லை, கட்சியிலிருந்து விளைவியவர்களை மீண்டும் சி இழைத்தா கட்சியில் இணைச்சா மட்டும்தான் கட்சி வந்து வளரும், அப்படின்னா நாங்கள் புதிய tamil தேசிய கட்சி தொடங்குவோம், அப்படி புதிய கட்சி தொடங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்கிறாரு. இந்த மாதிரி கட்சி ஆரம்பிக்கும் வெற்றிக்குமார் இருந்தார், அவரை சீமானை வந்து வெளியேற்றிட்டார். புகழேந்தி இருந்தார், அவரை சீமான் வெளியேற்றிட்டார். கல்யாண சுந்தரத்தை வெளியேற்றார், ராஜீவ்காந்தியை வெளியேற்றிட்டார், அம்மையப்பன் சேலத்தை வெளியேற்றிட்டார், சஞ்சீவநாதனை வந்து வெளியேற்றிட்டார் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு விஷயம் வந்து சொல்கிறாரு பாருங்க. இந்த மாதிரி காளியம்மாளுக்கு வந்து சீமா காளியம்மாளை சீமான் திட்ட மாதிரி ஒரு ஆடியோ வெளியே வந்துச்சுல, அதில் மாதிரி தான் அதுதான் சீமான் பண்ணுறாரு. அதாவது தனக்காக நம்ம நம்மளுக்காக ஆள் சேர்த்தோம் அப்படின்னா சீமான் அவர்கள் வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு, கட்சியில் தான் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த ஆளே வந்து வார்த்தையை விட்டான். அதாவது என்ன அப்படின்னா இந்த கரு பிரபாகரன் போன்றவர்கள் கட்சியை வளர்க்குறதுக்காக இல்லைங்க, அந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசூல் வேட்டையை வந்து நடத்தியிருக்காங்க. கட்சி பேரை வச்சுட்டு வசூல் வேட்டை நடத்துறது. ஏன்னா sanjeevinathan ஓப்பனாக சொல்லிட்டாரு, நான் வந்து இந்த மாதிரி வசூல் வேட்டை நடத்தணும்ல, என் பொண்டாட்டியை போட்டால் நான் ஏதாவது சம்பாரிச்சுக்குவேன், ஏன்னா வேட்பாளரை போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சு நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் புருஷன் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க ஆளுகள்கிட்ட பணம் வசூல் பண்ணலாம், கட்சிக்காரன்ட்ட அதை வசூல் பண்ணி நம்ம நல்லா திங்கலாம் அப்படிங்கிறது தான் இவங்களோட எண்ணம். அதனால தான் நாம் தமிழர் கட்சியில் இருந்திருக்காங்க. அதனால தான் அண்ணன் சீமான் தூக்கி எறிஞ்சிருக்காரு. அது பொறுக்க முடியாமல் தான் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சீமான் மடமாட்டுறாரு, சீமான் வந்து சுயநலமாக இருக்கார், சீமான் வீடு வந்து ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு வந்து ரெண்டரை லட்ச ரூபா வீட்டில் வந்து இருக்கிறாரு, சீமான் யாரையும் வந்து வளர விட மாட்டார், எங்கள் இளமை காலமெல்லாம் போச்சு அப்படி இப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வந்து பேசுகிறது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட சுயநலத்துக்காக கட்சியை வந்து வளர்க்காம கட்சியில் இருந்துக்கிட்டு கட்சியும் போட்டு போட்டு அமுத்திட்டு புதுசாக ஆட்களை வந்து சேர்க்காம அப்படியே வந்து இருந்துக்கிட்டு இப்போ சொல்கிறோம்ல கட்டமைப்பு இல்லை கட்டமைப்பு இல்லை. இப்போது ஒரு இந்த உள்ளாட்சி தேர்தல்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஏ ஒரு ஒரு குறிப்பிட்ட தொகுதினா ஒரு அது ஏன்னா அதிகமான ஆட்கள் வரும். ஒரு ஆயிரம் பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றிய கவுன்சில் அந்த மாதிரி வரும். அப்போ அந்த மாதிரி இடத்துல ஒரு முப்பது சதவீதம் கூட வந்து பார்த்தீங்கன்னா வேட்பாளர் வந்து போடலை. இவங்கெல்லாம் இருக்காங்க, கட்டமைப்பு இல்லாமல் போடலை. அப்போ இந்த மாதிரி ஆள் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி தான் அண்ணன் சீமானும் தூக்குறாரு. அப்போ இந்த தூக்கப்பட்ட ஆட்கள், சீட்டு கொடுக்காத ஆட்கள், இவங்களை எல்லாம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வெற்றிக்குமரன் வந்து போய் போய் சந்திக்கிறாரு. வெற்றிக்குமரன், இனியவள் ரஜினி, புகழேந்தி மாறன், அதுக்கப்புறம் நாலு பேர்த்தையும் சொல்கிறேன், எந்த பயமும் இல்லை. அவங்களே எல்லா தப்பையும் செஞ்சுட்டு நல்லா வந்து பேசுகிறாங்க. நல்லா வந்து இஷ்டத்துக்கு வந்து Naamtamilarkatchi மேலே அண்ணன் சீமான் மேலே பழிய போடுறாங்க. நான் கட்சிக்காக நான் வந்து சொத்தை இழந்துட்டேன், சோத்தை இழந்துட்டேன், கட்சி என் கட்சி தான், சீமான்லாம் ஒரு உழைப்பும் பண்ணல, நான் தான் கட்சியை வந்து வளர்த்தேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம சொல்கிறது ஒன்றும் தப்பு இல்லைல்ல. நீங்கள் நீங்கள் என்ன தவறு பண்ணீங்க? உங்களுக்கு சீட்டு கொடுக்கல அப்படின்னா நீங்கள் வெளியே போய் இந்த மாதிரி பேசுகிறீங்க. அதில் ஏன் வித்யா வீரப்பனாருக்கு வந்து சீட்டு கொடுத்தீங்கன்னு கேட்குறீங்க? ஏன் வந்து புதுசு ஆளுக்களுக்கு வந்து சீட்டு கொடுக்கக்கூடாதா? அப்போ நீங்களே தான் வருஷம் வருஷம் இருந்துக்கணுமா? அதே மாதிரி திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து இவர் ஜல்லிக்கட்டு ராஜேஷ்க்கு வந்து சீட்டு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி இவர் கேட்டார். எழிலரசுக்கு ஏன் சீட்டு கொடுத்தீங்கன்னு சொல்லி sanjeevinathan கேட்டார். அப்போ இவங்க சொல்கிற வேட்பாளர் வந்து போடணும், இவங்க அதில் வச்சு சம்பாரிச்சுக்கணும், அப்போ கட்சி வளரக்கூடாது, நீங்கள் வந்து சம்பாரிச்சுக்கிட்டு சொகுசாக இருப்பீங்க, அதை வந்து சீமான் அவர்கள் நீ வந்து பண்ண வேணாப்பா அப்படின்னு சொன்னால் இப்போ சீமான் அண்ணன் வந்து ரெண்டு லட்ச ரூபா வாடகை வீட்டில் இருக்காரு, அவருக்கு எப்படி அவ்வளோ காசு வருது அப்படி இப்படி இஷ்டத்துக்கு வந்து பேசுவீங்க. அதுக்கு saattai வந்து அழகா நேற்றுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டு அதுலேயும் பதில் சொல்லிட்டாரு. இவர் வெளியே போனதுக்கு காரணம் கூட என்னன்னா இவர் வந்து எடப்பாடிகிட்ட போய் சேர போகிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சீட் கொடுக்கல, அதான் காரணம். அதை வந்து இந்த சன் டிவிக்காரன் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து போட்டே இருப்பான். ஒரு பேட்டி தான் அவன் கொடுப்பாங்க. அதை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பத்து லைவு, பத்து வீடியோ, இருபது வீடியோன்னு போட்டு அதை பரப்பிட்டே இருப்பான். அதை பார்க்குற மக்கள் நீங்கள் வந்து புரிஞ்சுக்குங்க, இவங்களோட பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்குங்க. இது எல்லாமே எடப்பாடியோட தலைமையில் தான் நடக்குது. நம்ம வந்து எடப்பாடியோட அண்ணன் சீமான் அவர்கள் சேர்ந்தார், சேரணும் அப்படின்னா அதோட இப்போ Naamtamilarkatchi வந்து எந்த மாதிரி போய் முடியும் அப்படின்னு சொல்லி தெரியும். எடப்பாடிட்ட போய் சேர்ந்தால் எடப்பாடி பணம் கொடுப்பாரு, அதை வச்சு இவங்க வாழ்ந்துக்குவாங்க. ஆனால் கட்சி அழிஞ்சு போயிருங்கிறதா நிதர்சனமான உண்மை. அதனால தான் அண்ணன் சீமான் எடப்பாடி எத்தனை தடவை கூப்பிட்டாலும் அவர் வந்து போகாமல் இருக்கார். அது அவரோட முடிவு. Naamtamilarkatchi தனியாக தான் நிற்கணும். தனியாக நின்று தனியாக நின்று இப்போ எட்டு சதவீதம் வந்துச்சா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இன்னும் கட்சி கொஞ்சம் வளர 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 தான் நம்ம தலைமையில் கூட்டணி வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜெயிப்போம். ஆனால் இங்கே இருந்துக்கிட்டு வளராது, ஐம்பது வருஷமாக இருந்தாலும் கூட்டணி வைக்காமல் தனியாக நின்னா அப்படிங்கும் போதே அந்த அரசியலை வந்து நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியதான். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.